செந்திலோட வேலைக்கு ஆப்பு வைக்க போற சக்திவேல், திருந்தாத தங்கமயில், அலப்பற பண்ற பாண்டியன், இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் காசு கொடுத்து வேலை வாங்கி சந்தோஷமா இருக்கிற மீனா அண்ட் செந்திலுக்கு ராஜி குடும்பத்தால் ஒரு மிகப்பெரிய ஆப்பே காத்துட்டு இருக்குது. அதாவது நியாயம் தர்மம்னு சொல்லி பேசுகிற மீனா எல்லாமே சட்டப்படியும் முறைப்படியும் தான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி வாய்க்கு வாய் வாதாடுவாங்க. அதனால தான் சக்திவேல் அண்டு முத்துவேலினுடைய கடைகளை க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு சட்ட ரீதியாக எல்லா வேலையுமே பார்த்தாங்க. ஆனால் இப்போ செந்தில் பணத்தை வாரி இறைச்சி அரசாங்க வேலையை வாங்குறது மட்டும் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசிக்க மறுத்துட்டாங்க. ஆரம்பத்தில் செந்தில் கிட்ட இது தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாலுமே வேலை கிடைச்சதும் சந்தோஷத்தில் மீனாவுமே செந்திலை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது செந்திலோட குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லி வேலைக்கு முதல் நாள் போகிறதுக்கு தயாராகிட்டாங்க. அந்த வகையில் எல்லாருமே செந்திலுக்கு வாழ்த்துக்களை சொல்லி வழி அனுப்பி வச்சுட்டாங்க. கதிர் செந்திலை ஆஃபீஸில் கொண்டு போய் விடுறதுக்கு போய்கிட்டு இருக்கிறாரு. போகும்போது அப்பாவை பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி செந்தில் கடைக்கு போக சொல்கிறாரு. ஆனால் அங்கே பாண்டியன் இல்லை, கோவிலுக்கு செந்திலோட பெயருக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்காக போயிட்டாரு. போகிற வழி எல்லாமே தன்னுடைய மகனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அலப்பறை பண்ணிக்கிட்டே தான் போகிறாரு. கோமதியும் வீட்டில இருந்து செந்தில் மீனாவோட பேருக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்காக கோயிலுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே கோவிலை சந்தித்து பேசிட்டு கிளம்பிடுறாங்க. கடைசி வரை செந்தில் பாண்டியனை பார்க்க முடியாமலே வேலைக்கும் போயிட்டாரு. அங்கே மீனா அண்டு மீனாவினுடைய அப்பா காத்துட்டு இருந்த நிலையில செந்தில் ஐடி கார்டு எல்லாமே வாங்கி சீட்டில் உட்கார்ற வரைக்குமே பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்து அங்கே இருந்து சந்தோஷமாக கிளம்பிடுறாங்க. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்குமே ஆப்பு வைக்கிற விதமாக செந்திலோட வேலைக்கு சக்திவேல் உழ வைக்க போறாரு. ஸோ லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கினது தப்பு அப்படிங்கிறதன்படி செந்திலோட வேலை பறிபோக போகுது. மறுபடியும் பாண்டியனோட கடையிலேயே பொட்டலம் அடிக்கிறதுக்கு தான் செந்தில் போக போறாரு. இதுக்கிடையில தங்கமயில் மீனாண்டு கோமதிக்கு இடையில விரிசல் ஏற்படும் போது அதை பேசி பெருசாகிற அளவுக்கு தான் தங்கமயிலுடைய பேச்சுக்கள் எல்லாமே இருந்துச்சு. தன்கிட்ட தன்னுடைய குடும்பத்து மேலே எவ்வளவோ தப்பு இருக்குது, என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத மறந்து இன்னமும் திருந்தாம தங்கமயில் கர்ப்பம் அப்படிங்கிற விஷயத்தை வச்சுக்கிட்டு இப்போ ஓவரா ஆட்டம் போட்டுட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.